சௌத்ரி, இசக்கி ராஜா, வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியாக ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் இழிவுபடுத்தும் நோக்கில் பொதுக்கூட்டத்திலும் சமூக ஊடகங்களிலும் பேசி வருகின்றார்கள். இவர்கள் மீது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இவர்கள் பேசி வருகின்றார்கள். இவர்கள் மீது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர்களுடைய அநாகரிகமான செயலால், அநாகரிகமான பேச்சால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தென் தமிழகத்தில் ஒரு பதட்டமான சூழலும் சமூக மோதலும் உருவாகும் சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த நால்வர் மீதும் இசக்கி ராஜா, சௌத்ரி, ஆப்பநாடு மறவர் சங்க செயலாளர் குணசேகரன், வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் மீது தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று. வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அரசு விழா அறிவித்தும் மணிமண்டபம் கட்டியும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய குணசேகரன், வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் இதற்கு தடை கேட்டு ஒரு வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக சௌத்ரி, இசக்கி ராஜா, வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியாக ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் இழிவுபடுத்தும் நோக்கில் பொதுக்கூட்டத்திலும் சமூக ஊடகங்களிலும் பேசி வருகின்றார்கள். இவர்கள் மீது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இவர்கள் பேசி வருகின்றார்கள். இவர்கள் மீது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர்களுடைய அநாகரிகமான செயலால், அநாகரிகமான பேச்சால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தென் தமிழகத்தில் ஒரு பதட்டமான சூழலும் சமூக மோதலும் உருவாகும் சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த நால்வர் மீதும் இசக்கி ராஜா, சௌத்ரி, ஆப்பநாடு மறவர் சங்க செயலாளர் குணசேகரன், வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் மீது தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் ராமநாதபுரம் மாவட்ட சங்கங்களின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து புகார் அளிக்க வந்திருக்கின்றோம். எங்களுடைய புகாருக்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழக தழுவிய அமைப்புகள் மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலான மக்கள் திரள் போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பேரு பொறுப்பு.
அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக அழகர்சாமி பாண்டியன்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே. இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டப பணி இது வரைக்கும் எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இது சம்மந்தமான வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் இரண்டு முறையும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அதோட வழக்கோட இறுதி தீர்ப்பு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இன்று ஐயா தியா இமானுவேல் சேகரனோட மணிமண்டபம் எந்த அளவில் வந்து கட்டுமான பணிகள் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு தெரிந்து ஒரு 75% பணிகள் வந்து முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவிலே வந்து ஐயா தியா இமானுவேல் சேகரனோட மணிமண்டபம் திருப்பலாவானது நடைபெறும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இது வரைக்கும் என்ன வேலைப்பாடுகள் நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும். நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார், நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார். வீழ்ந்தது அவர் உடல் தானடா தம்பி, வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது சமுதாயம் தானடா. வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது நம் சமுதாயம் தானடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
தேவேந்திர குல பெண்களோட ஒவ்வொரு வயிற்றினிலும், தேவேந்திர குல பெண்களோட ஒவ்வொரு வயிற்றினிலும் அவர் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமாடா. தேவேந்திர குல தாய்மாரின், தேவேந்திர குல தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றினிலும், தேவேந்திர குல தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றினிலும் அவர் ஓர் பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமாடா. வீரத்தோடு வாழணுன்றா வெற்றி மாலை சூடனுண்டா, வீரத்தோடு வாழணுண்டா வெற்றி மாலை சூடனுண்டா. எதிர்காலம் நமக்கு தானடா, எதிர்காலம் நமக்கு தானடா. தியாகி இம்மானுவேல் பெருமவாடடா தம்பி, எதிர்காலம் நமக்கு தானாகி இம்மானுவேல் பெருமை வாடடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? ரத்தத்துக்கு ரத்தமடா மொத்தமாக எடுப்போமடா, ரத்தத்துக்கு ரத்தமடா மொத்தமாக எடுப்போமடா. வரலாற்றின் பக்கங்களில் நம்ம பையன்.